பரந்தாமனின் பேச்சில் இருந்த நியாயத்தை உணர்ந்த தேவர்கள் தலைகுனிந்தனர் ஒரு நிமிடம் நேரம் செய்த தவறுக்காக நூத்தி எட்டு யுகங்கள் அசுரர்களின் கொடுமைக்கு ஆளாக நேர்ந்ததே என்று வருந்தினர் பரமேஸ்வரனை இரண்டாம் முறையாக சிவலோகத்திற்கே சென்று சந்தித்த சூரர்கள் வீர மகேந்திரபுரம் என்ற நகரத்தை ஸ்தாபித்தனர் பிரம்மா அவனுக்கு முடிசூட்டினார் விஷ்ணு முடிசூட்டு விழாவில் பங்கேற்றார் அவரை சூரபத்மன் வைகுண்டத்திற்கே அனுப்பிவிட்டான் தேவ தலைவரான இந்திரன் அசுரன் ஊமிலும் வெற்றிலை எச்சில் பிடிக்கும் பாத்திரத்தை கையில் பிடித்து கொண்டான் வாயு சாமரம் வீசினான் பணப்பை இருந்த குபேரனின் கையில் அசுரனுக்கு எடுத்துக் கொடுக்க வேண்டிய பாக்குப்பை இருந்தது வெண் கொற்ற குடையை சூரியசந்திரர்கள் பிடித்தனர் இப்படி தேவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய உத்தரவிட்டான் மகேந்திரபுரியை நிர்மாணித்த விஸ்வகர்மாவின் மகள் பத்ம கோமலை பேரழகியான இவளை பத்மாசுரன் திருமணம் செய்து கொண்டான் சந்திரனின் உதவியுடன் உலகில் உள்ள அழகிகளை மயக்கி தன்னுடன் சேர்த்துக் கொண்டான் கணவன் அசுரனாயினும் அவன் மனம் கோணாமல் பதிபக்தி மிலிர அவனுடன் வாழ்ந்தாள் கோமலை இவர்களுக்கு நான்கு மகன்கள் பிறந்தனர் பானுகோபன் அக்னிமுகன் இரண்யன் வஜ்ரபாகு என அவர்களுக்கு பெயர் சூட்டினர் அசுரத் தம்பதியினர் பட்சரசிக்கு நான்கு மக்கள் பிறந்தாலும் சூரன் பல இன கன்னிகைகளுடன் கூடினான் மூன்றாயிரம் மகன்கள் பிறந்தனர் இங்கே இப்படி இருக்கும் சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன் ஆசுரபுரி என்ற நகரை அழைத்துக் கொண்டான் அவன் யமனின் மகள் விபூதிகையை திருமணம் செய்தான் இன்னும் பல பெண்களை மணந்து நூறு பிள்ளைகளை பெற்றான் தாரகன் மாயாபுரி என்ற நகரை அமைத்தான் அவன் நிருதியின் மகளான சௌரகிரி என்பவளை திருமணம் செய்ததுடன் மேலும் பல பெண்களையும் சேர்த்துக் கொண்டான் சௌரிகைக்கு அசுரேந்திரன் என்ற மகன் பிறந்தான் சூரர்களுக்கு ஆட்டமோகம் கொண்ட அஜாமுகி என்ற சகோதரி பிறந்தாலே அவள் தன் பங்குக்கு இந்த உலகை கெடுத்து கொண்டிருந்தாள் அழகுள்ளவனோ அழகு இல்லாதவனோ யாராயிருந்தாலும் அவள் விரும்பிவிட்டாள் தன்னை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கட்டளை இட்டாள் பல அந்தணர்கள் தேவர்கள் என எல்லோரையும் அனுபவித்தாள் ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு அவளுக்கு தெரியவே தெரியாது போதாத குறைக்கு தன்னோடு பிறந்த அசுர சகோதரர்களுக்கு லோகத்தில் உள்ள அழகான பெண்களை எல்லாம் பிடித்து வந்து இரையாக்கினாள் ஒரு நாள் கோபக்கார முனிவரான துர்வாசரை சந்தித்தாள்